ஹாய் எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எந்த டாபிக் பற்றி உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன் அப்படின்னா, மீரா அப்படிங்கிறவங்க என்கிட்ட கமெண்ட் பாக்ஸில் வந்து எங்கள் வீட்டில் ஒரு மாதத்துக்கான மளிகை பொருள் வந்து எவ்வளோ ரூபாய்க்கு வாங்குவேன் அப்படிங்கிறத கமெண்டில் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காகவும் அது மட்டும் இல்லாமல் இந்த டாபிக் பற்றி நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லணுன்னு தான் இருந்தேன். நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா மறக்காமல் லைக் போடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா பெரிய அளவில் இல்லை, ஒரு சில பேர் வந்து 5 கிலோ 10 கிலோ அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக அரிசி வாங்குவாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் ஒரு மாதத்துக்கு தேவைப்படுற அளவுக்கு 25 கிலோ பை மொத்தமாக எடுத்து வச்சுருவோம். செங்கல்பட்டு அரிசி தான். 25 கிலோ பை வாங்கினா அதில் நமக்கு 1 கிலோ அரிசி லாபமாக தான் இருக்கும். என்ன ஒன்று கொஞ்சம் லைஃப் லாங் நமக்கு வரும், ஒரு 40 நாள் 45 நாள் ஓடும். அதுக்கப்புறம் துணி பார்த்திங்கன்னா, இப்போ நான் ஒரு சாரீ வாங்குகிறேன் அப்படின்னா அந்த சாரியில் ப்ளவுஸ் ஒரு கலரில் இருக்கும். நெக்ஸ்ட் டைம் வந்து வேறு ஒரு சாரீ வாங்கும்போது என்கிட்ட ஆல்ரெடி இருக்க ப்ளவுஸ்க்கு மேட்சிங்காக பார்த்து தான் அடுத்த சாரீ வாங்குவேன். அப்படிங்கும்போது நமக்கு 2 சாரீக்கு ஒரு ப்ளவுஸ் அப்படி வச்சு நம்ம போட்டோம் அப்படின்னா நம்ம வந்து வேஸ்ட்டாக வந்து அந்த தையல் ஃபீஸ் வந்து கொடுக்காண்டாம். இதே மாதிரி தான் ஒரு டாப்ஸோ இல்லை ஒரு குர்த்தி எது எடுத்தாலுமே ஒரு 4 கலரில் பேண்டு ஷால் வச்சுருப்பேன். பிளாக் கலர், அப்புறம் ஒயிட் கலர், சாண்டல் கலர் அந்த மாதிரி வச்சுட்டு அந்தந்த பேண்ட் ஷாலுக்கு ஏற்ற மாதிரி அப்பப்போ டாப் வாங்கி நான் வந்து போட்டுப்பேன். அதுக்கப்புறம் மளிகை பொருள் பார்த்திங்கன்னா எவ்வளோ ரூபாய்க்கு வாங்குவீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இப்போ எங்கள் வீட்டில் வந்து அரிசி, சிலிண்டர், அதுக்கப்புறம் காய்கறிகள், மீன்லாம் வாங்குறதுக்கு மொத்தமாக ரவுண்டாக 6000 ரூபாய் வாங்கி வச்சுருவேன். இந்த 6000 ரூபாவும் ஒரு மாதம் முழுக்க தீந்துருமான்னா கண்டிப்பாக அந்தளவு நான் தீர விட மாட்டேன். மளிகை பொருளுக்குள்ள செலவு வந்து அது வழக்கம் போல் எப்போவுமே செலவாயிட்டு தான் இருக்கும். ஆனால் அரிசியும் இந்த சிலிண்டரும் பார்த்திங்கன்னா எனக்கு 1.5 மாதத்துக்கு ஒருக்கா தான் வாங்குற மாதிரி இருக்கும். அப்படிங்கும்போது நான் வந்து ஆனால் அமௌண்ட்டை கரெக்டாக கையில் வாங்கி வச்சுருவேன். அந்தந்த டைம் வரும்போது என் கையில் இருந்தேன்னா நானே கொடுத்துப்பேன். இல்லைன்னா அது என்னோடய கை செலவுக்கான ஒரு குட்டி சேவிங்ஸாக சேவ் பண்ணி வச்சுருவேன். அரிசி பார்த்திங்க அப்படின்னா 26 கிலோ, அது வந்து எனக்கு ஒரு 45 நாள் 50 நாள் வரைக்கும் போயிடும். அதே மாதிரி சிலிண்டர் பார்த்திங்கன்னா அது எனக்கு தாராளமாக 2 மாதத்துக்கு வரும். எதுக்காக அப்படின்னா எங்கள் வீட்டில் 3 பேர் அப்படிங்கிறதுனால எங்களுக்கு போதும். இப்போதைக்கு வந்து எங்களுக்கு இவ்வளோ தான் ஆகுது. அதே இது கூட 2 பிள்ளைங்க இருக்கிற வீட்டில் கூட கொஞ்சம் செலவு ஆகலாம். அது வந்து எல்லார் குடும்பத்தையும் மாதிரி தான் ஒரே மாதிரி எல்லாருக்குமே செலவு இருக்காது. ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு மாதிரி தான் செலவும் சேமிப்போம். என்ன ஒன்று அந்த வீட்டில் இருக்கக்கூடிய வருமானத்துக்கு தக்க தான் செலவும் சேமிப்பும் இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மளிகை பொருள் வாங்குவேன். மளிகை பொருள் எவ்வளோ வாங்க போவேன் அப்படின்னா இப்போ ஒரு 1000 ரூபாய்க்கு 1000 ரூபாய் எடுத்துகிட்டு சூப்பர் மார்க்கெட்டில் போய் காய்கறிகள், அதுக்கப்புறம் பயிறு, கோதுமை மாவு, ரவை, சோப்பு, ஷாம்பு இந்த மாதிரி எல்லாமே மொத்தத்தில் 1000 ரூபாய்க்கு வாங்கிட்டு வரணும். 15 நாள் ப்ளஸ் ஓவர், அதாவது எப்படின்னா 15 நாள் இல்லைன்னா 20 நாளைக்கு வந்து நம்ம இவ்வளோ பொருளையும் வச்சு மேனேஜ் பண்ணிடணும் அப்படின்னு நினச்சிட்டு தான் அந்த 1000 ரூபாவை கையில் எடுப்பேன். ஆனால் நான் மளிகை பொருளுக்குன்னு ஒரு மாதத்துக்கு கையில் 2500 ரூபா கையில் எடுப்பேன். கொண்டு போகிறது 1000 ரூபாய் தான். மீதி 1500 ரூபா வச்சுருப்பேன். ஏன்னா நம்ம இதில் ஒரு 20 நாள் இந்த 1000 ரூபாய்க்கு வாங்கின பொருள்லையே மேனேஜ் பண்ணிட்டோம் அப்படின்னா திருப்பி ஒரு 10 நாள் தான் இருக்கும் சேலரி போடுறதுக்கு நமக்கு. அப்படிங்கும்போது நம்ம அதில் ஒரு 500 ரூபாய்க்கு வாங்கினா போதும். அந்த காசுலேருந்து நமக்கு 2500 ரூபா எடுத்த இடத்துல மளிகை பொருளுக்கு மட்டும் 1500 ரூபா தான் ஒரு மாதத்துக்கு நல்லா செலவு பண்ணால் அவ்வளோதான் பண்ணுவேன். 1000 ரூபாய் கையில் சேவிங் பண்ணால் பிடிச்சி வச்சுருப்பேன். நான் சொல்லக்கூடிய இந்த குட்டி குட்டி டிப்ஸ் வந்து நீங்கள் இது வரைக்கும் ஃபாலோ பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நம்ம எதுவுமே சிக்கனமாக செலவு பண்ணுறதுல தான் இருக்குது. அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸ் ஐட்டம் வந்து நிறைய நான் ஷார்ட்லேயே சொல்லியிருப்பேன். நான் வந்து கடையில் அந்தளவு வாங்கி கொடுக்கவே மாட்டேன். 500 ரூபா 1000 ரூபாய்க்கெலாம் ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்க மாட்டேன். என்ன ஒன்று, எனக்கு வீட்டிலையே கேக்கு இல்லைன்னா ஏதாவது கோதுமை பணியாரம் எது செய்யணுமோ வீட்டிலையே மோஸ்ட்லி வந்து யூடியூப் பார்த்தே நானே செஞ்சு கொடுத்துருவேன். நம்ம வீட்டில் செஞ்சு கொடுக்குறது தான் நமக்கும் நம்ம பிள்ளைங்களுக்கும் ஹெல்த்தி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிக்கன் எடுப்போம். மாதத்தில் 2 சண்டே எடுப்போம். இந்த சண்டே எடுத்திருக்கேன்னா அடுத்த சண்டே விட்டுட்டு அதுக்கு அடுத்த சண்டே எடுப்போம். அந்த சிக்கனில் போடுற காசு வந்து மீனில் போட்டால் கூட நமக்கு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது தான். மீன் வந்து வாரத்தில் 3 நாளாவது கட்டாயம் எடுக்கணும். அதுக்கப்புறம் காய்கறிகள் கூட கண்டிப்பாக கீரை நிறைய வாங்குவேன். வாரத்தில் 3 நாள் கீரை, அதுக்கப்புறம் டெய்லி ஒரு குழம்பு வச்சேன் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு காய்கறி பொரியலும் இருக்கும். அதுக்கப்புறம் முட்டை, இந்த மாதிரி தான் வீட்டுக்குள்ளேயே சத்தான ஐட்டங்களை சாப்பிட்டா போதும். பேக்கரியிலேருந்து பீஸா, பர்கர் அந்த மாதிரி எதுவுமே நான் வாங்க மாட்டேன். இப்படி தான் எங்கள் வீட்டு லைஃப்பை வந்து நான் ரன் பண்ணிகிட்ருக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆன்லைனில் சாரீ எதுவுமே நான் வாங்க மாட்டேன். அதுக்காக ஃபுல்லாக வாங்கினது கிடையாதுன்னு சொல்ல மாட்டேன். ஒன்று ரெண்டு பொருள் தான் நான் வாங்கியிருப்பேன். எதுக்காக அப்படின்னா நம்ம ஒரு தடவை வாங்கும்போது நம்ம வீட்டு பட்ஜெட்டுக்கு கண்டிப்பாக வந்து ஆன்லைன் வந்து செட் ஆகாது. நமக்கு ஒரு சுடிதார் வாங்கினோம் அப்படின்னா திருப்பி இன்னொரு ட்ரெஸ் நமக்கு ரொம்ப பிடிச்சி போயிடும். அப்போது உடனே மனசு அதை வாங்க சொல்லும். அதே இது கையில் காசு வந்து நான் சேர்த்து வச்சுருந்தோம்னா எங்கள் ஊர்லேயே ஏதாவது சின்ன கடையிலையோ இல்லை பெரிய கடையிலையோ போய் பார்த்து கிளாத் எப்படி இருக்குன்னு நல்லா யோசித்து பார்த்து தான் வாங்குவேன். வாங்கும்போது 2 ட்ரெஸ் 3 ட்ரெஸ் சேர்த்து வாங்கிட்டு வந்துடுவேன். அதை அடுத்தடுத்து ஏதாவது ஃபங்க்ஷன் வந்துன்னா அதை தச்சு போட்டுப்பேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த fancy item, hair clip, hair band, அப்புறம் இதெல்லாம் எப்படின்னா ஊரில் ஏதாவது திருவிழா வரும், எப்படின்னா ஒவரி, எங்கள் குலசை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாதா கோயில் திருவிழா, இந்த மாதிரி பக்கத்துலேயே இருக்க பெரிய பெரிய கோயிலில் திருவிழா வரும்போது 10 ரூபா கடையில் போய் தான் இவ்வளோ பொருளும் நான் வாங்குவேன். 10 ரூபாய் 20 ரூபான்னு போட்டிருப்பாங்க. எந்த பொருள் எடுத்தாலும் இவ்வளோ அமௌண்ட்டு தானே. அங்கே போய் சீப் அண்ட் பெஸ்ட்டாக எல்லாமே வாங்கிடுவேன். என்கிட்ட இருக்க ட்ரெஸ்ஸு கலருக்கே மேட்சிங் பண்ணி எல்லாம் வாங்கிடுவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கையில் போடுறதுக்கு கவரிங் வளையல், கவரிங் செயின், இந்த மாதிரியெல்லாம் நிறைய பேர் வந்து நிறைய கலர் கலராக எடுப்பாங்க. நான் அப்படி எடுக்கவே மாட்டேன். ஒரு 4 வளையல் எடுத்திருப்பேன். அந்த 4 வளையல் பார்த்திங்கன்னா எவ்வளோ பெரிய கல்யாண வீடு, பெரிய பெரிய கிராண்டான ஃபங்க்ஷனுக்கு போனாலுமே கொஞ்சம் லுக்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த கவரிங் காப்பு நான் எடுத்திருப்பேன். எப்போவுமே நம்ம வந்து கவரிங் வந்து கவரிங்கில் கொண்டு காசு போடக்கூடாது. ஆனால் எடுக்கும்போது கொஞ்சம் ஒர்த்தாகவே எடுங்க. எதுக்காக அப்படின்னா வந்து டக்குன்னு வெளுத்து போகிற மாதிரி, தண்ணி பட்டோடனே சில கவரிங் பொருள் வந்து கருத்து போயிடும். அந்த மாதிரியெல்லாம் எடுக்க மாட்டேன். எடுக்கும்போதே கொஞ்சம் இப்போ வளையல் செட்டாக இருந்தால், இப்போ கவரிங் வளையலாக இருந்தால் ஒரு 700 ரூபாய், 800 ரூபா. அதே இது கவரிங்கில் செயின் இருந்ததுன்னா ஒரு 1500 ரூபா. அந்த ரேட்டில் நம்ம எடுத்து வச்சிட்டோம்னா உண்மையாகவே சொல்கிறேன், தண்ணி பட்டுச்சோ இல்லையோ நம்ம வந்து வச்சு வச்சு போட்டாலுமே ஒரு 2 வருஷத்துக்காவது நல்லா கேரண்டியாக இருக்கும். அந்த மாதிரி தான் கொஞ்சம் பார்த்து எடுத்திருப்பேன். இப்போ நான் வீடியோவில் காட்டக்கூடிய வளையல்லாம் அந்த மாதிரி தான். இதெல்லாம் மீஷோவில் வாங்கினேன் தான், கொஞ்சம் சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்டில் இருந்துச்சு. என்ன ஒன்று, இந்த வளையல்லாம் நான் எடுத்து 3 வருஷம் ஆகியாச்சு. சத்தியமாக சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க. எந்த ஃபங்க்ஷன் வந்தாலுமே நான் இதை தான் போட்டுட்டு போகிறேன். இது இவ்வளோ தான் எங்கள் வீட்டு ஃபேமிலி இது. இல்லை உங்களுக்கு புரியலை அப்படின்னா இப்போ வந்து மாதம் 20,000த்தில் எந்த மாதிரி ஃபேமிலியை ரன் பண்ணலாம் அப்படின்னு நான் உங்களுக்கு நோட்டில் அழகாக எழுதி கூட அடுத்து ஒரு வீடியோவில் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். என்னோடய கருத்துக்கள் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். என்னோடய வீடியோவை கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.